நான் நேத்து மேட்ச்ல இவ்வளோ அதிரடியா விளையாண்டு வின் பண்ணதுக்கு காரணம் Dhoni யோட ஸ்டைலை ஃபாலோ பண்ணாதான்ப்பா. இதனாலதான் என்னால இந்த மேட்சை வந்து ஜெயிச்சு கொடுக்க முடிஞ்சுச்சு. இப்படி வந்து Jos buttler வந்து பேசியிருக்காருங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நேத்து ராஜஸ்தான் வந்து மேட்சை வந்து வின் பண்ணாங்கன்னா இதுக்கு முக்கிய காரணமே பட்லரோட அதிரடியான ஆட்டம் தாங்க. மனுஷன் வந்து ஸ்டார்டிங்ல இருந்து கடைசி வரைக்கும் நின்று நான் எப்படியாவது மேட்சை ஜெயிச்சு கொடுத்துட்டு தான் வந்து போவேன் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து மேட்சை வந்து வின் பண்ண வச்சுட்டாரு. இதனாலதான் இவருக்கு நேத்து ஆட்ட நாயகன் விருது வந்து கொடுத்தாங்க. இந்த ஒரு விருதை வாங்கிட்டு பட்லர் வந்து என்ன சொன்னார்னா, உண்மையிலே இந்த அளவுக்கு நான் மேட்சை வந்து வின் பண்ணேன்னா இதுக்கு முன்னாடி Dhoni, விராட் கோலிலாம் வந்து கடைசி நேரத்துல ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் கொடுப்பாங்க பாத்தீங்களா, அதுதான் வந்து காரணம். ஏன்னா அவங்கள மாதிரியே நானும் வந்து கடைசி வரைக்கும் நின்று இந்த மேட்சை எப்படியாவது ஜெயிச்சு கொடுக்கணும்னு நினைச்சேன். அதை வந்து இப்ப நானும் வந்து பண்ணிட்டேன். ஏன்னா ஒரு பேட்ஸ்மேனா அவங்களுக்கு என்ன ஒரு ப்ரெஷர் இருக்கும்னா, கம்மியான பால்ல அதிக ரன் எடுக்கணும் அப்படின்றப்ப நம்ம வந்து ப்ரெஷர் ஆகி தவறான சாட்டாடே வந்து தேவையில்லாம விக்கெட்டை வந்து இழந்துருவோம். அந்த மாதிரி சமயத்துல நான் என்ன வந்து நினைச்சுக்கிட்டேன்னா, இதை வந்து நம்ம நெகட்டிவா திங்க் பண்ணக்கூடாது, எப்படியாவது பாசிட்டிவா வந்து இந்த ஒரு மேட்சை வந்து கொண்டு போகணும். நம்ம வெற்றியோ தோல்வியோ ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுக்கணும்னு தான் இந்த மாதிரி ஒரு இன்னிங்ஸை வந்து கொடுத்தேன். இதனாலதான் இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடிஞ்சுன்னு சொல்லிட்டு பட்லர் வந்து சொல்லியிருக்காரு. இதை வந்து கேட்டவுடனே Dhoni ரசிகர்கள் எல்லாருமே பரவாயில்லையே, Dhoni யோட ஸ்டைல அப்படியே வந்து பட்லர் வந்து ஃபாலோ பண்ணி விளையாண்டுருக்காரு. ஏன்னா Dhoni இதே மாதிரிதான் வந்து பண்ணுவாரு. அவரை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத ப்ரெஷர்லாம் ஆகவே மாட்டாரு. வெற்றியோ தோல்வியோ நம்ம வந்து மேட்சை கடைசி பால் வரைக்கும் வந்து கொண்டு போகணும், அதுதான் நம்மளோட கடமை அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே கூலா வந்து விளையாடுவாரு. அதே மாதிரிதான் நேற்று பட்லர் வந்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாரு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மனுஷன் பயங்கரமான ரிஸ்க் எல்லாம் வந்து எடுத்தாருங்க. ஏன்னா நேற்று ராஜஸ்தானுக்கு என்ன ஒரு நிலைமை வந்து இருந்துச்சுன்னா, கடைசி ஓவர்ல 9 ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அப்ப கடைசி ஓவர் வந்து வருண் சக்கரவர்த்தி தான் வந்து பவுலிங் போட வந்தாரு. அவரோட ஃபர்ஸ்ட் பால்ல வந்து பட்லர் வந்து சிக்ஸ் அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 5 பால்ல 3 ரன் தானப்பா, ஈஸியா எடுத்துருவாங்கன்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல பட்லருக்கு வந்து சிங்கிள் எடுக்கிறதுக்கெல்லாம் வந்து வாய்ப்பு கிடைச்சிச்சுங்க. ஆனா அவர் 3 பால்லையும் தொடர்ந்து சிங்கிள் எடுக்காம 3 பாலுமே டாட் பாலா வந்து போயிருச்சு. அதை வந்து பார்த்தோன்னே நம்ம நினைச்சோம் பட்லர் வந்து தவறான டிசிஷன் வந்து எடுத்தாரோ, அவர் அந்த நேரத்துல சிங்கிள் எடுத்திருக்கணுமோ நினைச்சோம். ஆனா பட்லரை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு முடிவு பண்ணிட்டாருன்னா, நம்ம தான் இந்த மேட்சை வந்து ஆரம்பிச்சோம், அதனால நம்ம தான் இந்த மேட்சை வந்து முடிக்கணும். இந்நேரம் நான் சிங்கிள் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு போய் ஆவேஸ் கான் வந்து ஸ்ட்ரைக்ல வந்து அவர் பாட்டுக்கு ப்ரெஷர் ஆகி அவுட் ஆயிட்டாரு அப்படின்னா இவ்வளவு தூரம் நான் மேட்சை கொண்டு வந்ததே கஷ்டமா வந்து போயிரும். அதனால நான் தான் கடைசி பால் வரைக்கும் நின்று இந்த மேட்சை வந்து முடிச்சு கொடுப்பேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் 5வது பால்ல 2 ரன்னு, 6வது பால்ல சிங்கிள் அடிச்சு ரொம்ப அழகா இந்த மேட்சை வந்து வின் பண்ணி கொடுத்தாரு. உண்மையிலே பட்லர் விளையாண்டதை பார்க்கும்போது ஒரு சில பேர் நினைச்சிருக்கலாம், இவர் ரொம்ப சுயநலமா வந்து விளையாடுறாரு, இவர் தான் மேட்சை வந்து வின் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விளையாடுறாருன்னு நினைச்சிருக்கலாம். ஆனா அவரோட முடிவு தாங்க வந்து சரி. ஏன்னா அவர் ஸ்டார்டிங்ல இருந்தே நேற்று நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்து மேட்சை கடைசி வரைக்கும் கொண்டு வந்து இந்த அளவுக்கு வந்து வின் பண்ண வச்சிருக்காரு. அவர் நினைச்ச மாதிரி சிங்கிள் எடுத்து ஆவேஷ்கான் வந்து இந்த பக்கம் வந்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவர் அவுட் ஆயிருந்தா ரொம்ப கஷ்டமா வந்து போயிருக்கும். ஏன்னா ஆல்ரெடி ராஜஸ்தான் வந்து 8 விக்கெட்டை இழந்து தத்தளிச்சுட்டு இருந்தாங்க.
இந்த மாதிரி ஒரு கஷ்டமான சூழ்நிலையில என்ன ஒரு முடிவு எடுக்கணுமோ அதை கரெக்டா எடுத்து பட்லர் வந்து மேட்ச் வின் பண்றதுக்கு ஒரு முக்கிய காரணமா இருந்திருக்காரு. இது மட்டும் இல்லாம பட்லர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு சங்ககாராவும் நிறைய அட்வைஸ் வந்து கொடுத்திருக்காரு. ஏன்னா அவர் எப்பயுமே என்ன ஒரு விஷயம் வந்து சொல்லுவார்னா, எப்பயுமே ப்ரெஷர் ஆகி தேவையில்லாத சாட்டாடி வேகமா அவுட் ஆறதை விட நம்ம ரொம்ப நேரம் வந்து களத்துல இருந்தோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்து கான்பிடென்ட் வந்து வந்துரும். இது மட்டும் இல்லாம அந்த மாதிரி நம்ம ரொம்ப நேரம் களத்துல வந்து நிற்கும் போது நம்ம ஃபார்முக்கு வர்றதுக்கு ஒரே ஒரு பால் இருந்தா வந்து போதும், நம்ம ஒரு சாட்டாடி ஈஸியா வந்து ஃபார்முக்கு வந்துடலாம். இந்த ஒரு விஷயத்த எப்பயுமே ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு சங்ககாரா வந்து சொல்லுவாரு. இந்த ஒரு விஷயத்தை நான் வந்து ஃபாலோ பண்ணேன், என்ன ஆனாலும் நம்ம கடைசி வரைக்கும் நிக்கணும்னு நினைச்சேன், இதனாலதான் இந்த மேட்சை வந்து ஜெயிக்க முடிஞ்சுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பட்லர் வந்து சொல்லியிருக்காருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவர் சொன்ன இந்த கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.